அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் மிக விருப்பமான, எல்லாருமே எப்படா இந்த விரதம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய, அதாவது மகா கந்த சஷ்டி கவசம் விரதம். இது வந்து கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு தெரியும் கூட. நிறைய பேர் இந்த விரதத்தை வந்து இருந்து கைமேல் பலன் வந்து நிறைய பேர் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து 2025 எப்போ வருது, வந்து அந்த பூஜைக்கு அந்த விரதத்துக்கு நம்ம என்ன மாதிரியான விதிகளை வந்து கடைபிடிக்கணும், நம்ம எப்படி அந்த விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அதை பற்றின தெளிவான ஒரு வீடியோ தான் இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் இருக்கணும், விரதம் இருந்தால் தான் முருகப்பெருமான் செய்வாரா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடாது. நமக்கு முழு நம்பிக்கையாக முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும், கண்டிப்பாக நான் இந்த விரதம் இருந்தால் எனக்கு முழு சமர்ப்பணமாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா முருகனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு இருக்கவங்க மட்டும்தான் அந்த விரதத்தை இருக்கணும். விரதம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் உடனே ஞாபகம் வர்றது வந்து நான் எவ்வளோ சாப்பிடாம இருக்கணும், எந்த நேரம் நான் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கொஸ்டின் மட்டும்தான் எல்லாத்துக்குமே வரும். விரதம் இருக்கணும் அப்படின்னா உடனே நமக்கு தோன்றக்கூடியது. அது மட்டும் இல்லை, விரதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்னி, விரதம் இருந்து பட்னி இருப்பது மிக சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதுவும் ஒரு பார்ட்டு தான். அதில் விரதம் இருக்கும் பொழுது இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கணும். சாப்பிடாம இருக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து விரதத்தோட ஒன்று அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது வந்து தவறான ஒரு விஷயம்தான். அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து அந்த விரத நாட்களில் கடைபிடிக்க வேணும். இப்போ மகா கந்த சஷ்டி, அதாவது மாதந்தோறும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வரது தான் செய்யும். இருந்தும் இந்த பிரதம ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரனை சம்ஹாரம் செய்தது திருச்செந்தூரில் முருகப்பெருமான். ஸோ இதுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷல் அதிகம். இதில் முருகப்பெருமானே விரதமிருந்து நிறைய வரங்களை பெற்று அந்த சூர சம்ஹாரம் செய்யும் பொழுது முருகப்பெருமான் விரதமிருந்த நாட்களாக சொல்லுவாங்க அந்த சம்ஹாரம் செய்யறதுக்காக. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த விரதம் கடைபிடிக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு.
இதை நிறைய பேர் அவங்களுடைய சொந்த அனுபவங்களை கண்டிப்பாக பதிவு செஞ்சுருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க அதை பார்க்கலாம். எனக்குமே, அதாவது என்னுடைய சொந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். எனக்கு கந்த சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பித்தப்போ நிறைய பலன்கள் எனக்கு நிச்சயமாக கிடச்சிச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த விரதத்தையும் நம்மளோட பதிவாகவும் நான் கொடுத்துட்ருக்கேன் நம்மளுடைய சேனலில். இதை நிறைய பேர் கண்டிப்பாக நிச்சயமாக பயனடையணும், இருந்தால் நிச்சயம் கைமேல் பலன் உண்டு அப்படிங்கிறது நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த ஒரு சில விஷயங்களை ஃபீல் பண்ணால் தான் புரியும். ஸோ இந்த வருஷம் 2025 என்ன டேட் வருது அப்படின்னா, மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னா மொத்தம் 6 நாட்கள் சஷ்டி வருது. அது அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 7வது நாள் வந்து சுவாமியோட திருக்கல்யாணம் நடக்கும். ஸோ அந்த 7 நாளும் கம்ப்ளீட் பண்ணி தான் விரதத்தை நம்ம முடிக்கணும். இதுதான். ஸோ எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. பிரதமை திதி, அதாவது அமாவாசை முடிந்த அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பிரதமை திதி ஆரம்பிக்கும். ஸோ பிரதமை திதியிலேருந்து சஷ்டி திதி வரைக்கும் 6 நாட்களும், அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்கல்யாணம் நடக்கும். ஸோ அந்த திருக்கல்யாணம் வரைக்கும் நம்ம சுவாமியை நினச்சி விரதம் இருந்து நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்யணும். சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, மாலை போட்டு வழிபாடு பண்ணுறவங்களும் இருக்காங்க. அண்ட் மோரோவர் இது கையில் வந்து நம்ம இது கட்டிட்டு, கங்கணம் கட்டிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம் 6 நாளுமே 7 நாளுமே. ஸோ இப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சஷ்டி திதி 27ஆம் தேதி வர்றது, 28ஆம் தேதி திருக்கல்யாணம். ஸோ 28/10/2025 வரைக்கும் நாம் இந்த விரத நாட்களை கடைபிடிக்கணும். சரி, ஓகே. தினமும் என்ன செய்யணும், தினமும் எவ்வாறு நம்ம விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவும் போல தான் எந்த ஒரு பூஜையை தொடங்குனாலும் கணபதிக்கு வழிபாடு பண்ணிவிட்டு அண்ட் அடுத்து வந்து நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றுட்டு இந்த முருகப்பெருமானை விரதம் இருக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே முருகனுடைய படம் வந்து இருக்கும். இல்லாதவங்க வீடு இருக்காது அப்படின்றது நிச்சயமான உண்மை. ஸோ முருகப்பெருமானுடைய திருவுருவ படம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிலை வச்சுருக்கீங்க, வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஃபஸ்ட்டு நாள் 22ஆம் தேதி நீங்கள் காலை அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்துடுங்க. எழுந்து நம்ம சுத்தபத்தமாக குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு பூஜைக்கு தேவையான, அதாவது செவ்வரளி பூக்கள், சரிங்களா, அது உங்களுக்கு என்ன பூ முடியுமோ அதை வாங்கணும். நிச்சயமாக செவ்வரளி பூவாக இருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பு தான். ஸோ பூ வாங்கி திருவுருவ படத்துக்கு பூ சாத்தி முதல் நாள் வந்து சர்க்கரை பொங்கல், அந்த மாதிரி நிவேதனம், பஞ்சாமிர்தம், திணை மாவு, ஸோ அந்த மாதிரி நிவேதனம் எதையாவது ஒன்று செஞ்சு நீங்கள் விளக்கு ஏற்றணும். அதற்கு முன்னாடி கலசம் வைக்கணும். ஸோ கலசம் அதாவது உங்களுடைய இடம், உங்களுடைய சூழ்நிலை இதெல்லாம் பொறுத்து தான் கலசம் நீங்கள் வைக்கிறதா இல்லை வெறும் திருவுருவப்படம் மட்டும் வச்சு பூஜை பண்ணுறதா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ கலசம் வைத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா காலை மாலை 2 வேளையுமே படம் வச்சாலும் பூஜை பண்ணணும். கலசம் வச்சு பண்ணணும் அப்படின்னா முதல்ல அந்த இடத்த சுத்தம் செய்துட்டு திருவுருவ படத்தை வைக்கணும். அதற்கு முன்னாடி அதாவது அரிசி மாவில் கோலம் போடணும். ஷட்கோணம் போடுவோம் இல்லையா, ஸ்டார் மாதிரி வடிவில் வரும். நட்சத்திர வடிவில் போட்டு சரவண பவ ஓம்னு நடுவில் எழுதிட்டு ச ர வ ந ப வ அப்படின்னு சொல்லி சரவண பவ அப்படின்னு முருகனுடைய மந்திரம், அதாவது நாமம்னு திருநாமம்னு சொல்லலாம். ஸோ அந்த மந்திரத்தை எழுதிட்டு நீங்கள் வந்து 6 அகல் விளக்கு, நெய் விளக்கு, சுத்தமான நெய், பசு நெய் இல்லை என்றால் நல்லெண்ணெய் தீபம், இந்த 5 வகை எண்ணெய் கலந்து ஏற்றுறேன் இப்படின்ற மாதிரியெல்லாம் நீங்கள் ஏற்றக்கூடாது. சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் இன்னமும் பெஸ்ட்டு. எண்ணெய் தீபம் ஏற்றிட்டு அதை அரிசி மாவால் அந்த கோலத்தை போடுங்க. கலசம் வைக்கிற இடத்துல சிறிது பச்சரிசியை மஞ்சள் கலந்து நீங்கள் வந்து இலையில பரப்பி விட்டுட்டு அதன் மேலே கலசத்தில் தண்ணி வச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ளார போட்டுருங்க. அதே மாதிரி 1 ரூபாய் நாணயம், வெள்ளி நாணயம் இருந்தால் வெள்ளி நாணயத்தை கண்டிப்பாக போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காயினை நீங்கள் அதில் போட்டுட்டு எலுமிச்சம்பழம் ஒன்று அதில் போட்டுருங்க. போட்டுட்டு மா இலைகளை வைத்து நடுவில் தேங்காய் வைங்க. தேங்காய் வச்சு அந்த கலசத்தை ரெடி பண்ணிடுங்க. மஞ்சள் குங்குமம் போட்டு இதெல்லாம் வச்சிடுங்க. பூ போட்டுருங்க. போட்டு எலுமிச்சம் அதாவது விளக்கு ஏற்றி 6 தீபம் ஏற்றுறது இல்லாமல் முருகன் திருவுருவ படத்துக்கு பக்கத்தில் ஒரு விளக்கு ஏற்றிடுங்க. எப்பவும் போல் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அந்த விளக்கை கண்டிப்பாக ஏற்றிடணும். எப்பவும் நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது, அது தினமும் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு தான் அப்படிங்கிறப்போ அந்த விளக்கையும் ஏற்றி முடிச்சுட்டு இந்த கலசத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி பொங்கல், சக்கரை பொங்கல், உங்களால் என்ன நிவேதனம் செய்ய முடியுமோ, ஆனால் நிச்சயமாக இந்த மாதிரி அவருக்கு பிடித்த பஞ்சாமிர்தம் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சும்போது அருள், அதாவது நமக்கு என்ன சொல்கிறது, நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம இன்னொருத்தவங்க செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம அவங்க மேலே நம்ம வந்து ஒரு அன்பு செலுத்துவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இது இந்த விரதத்துக்கு இந்த கலசத்துக்கு இந்த முறைகளெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. ஸோ பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கந்த சஷ்டியை வந்து கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும், படிக்கணும். மகா கந்த சஷ்டிக்கு சஷ்டி வந்து பாட விடணும். படிக்க தெரியாதவங்க பாட விட்டு அமைதியாக அந்த 20 நிமிஷமும் அது எத்தனை நீங்கள் வந்து எதில் பாட விடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதில் 20 மினிட்ஸ் பாடுது அப்படின்னா அந்த 20 நிமிஷமும் முருகனோட திருவுருவத்தை பார்த்துட்டு அங்கேயே அமர்ந்து அமைதியாக அந்த விளக்கை பார்த்து கொண்டு உங்கள் மனதில் உள்ள பிரார்த்தனைகளை முழு மனதோட முழு அன்போட அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலன் வந்து உங்களால் அனுபவிக்க முடியும். அதை பாட விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பாட தான் கேட்க தான் சொன்னாங்க, நான் கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறேன் அப்படின்னு போய் செய்யக்கூடாது. ஸோ உங்களுக்கு படிக்க தெரியாதவங்களுக்கு இதுதான். ஆனால் இப்போ மேக்ஸிமம் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாருமே அதை கேட்டு கேட்டு மெமரி ஆகி பாடக்கூடிய இடத்துல தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக அந்த சஷ்டியை வந்து படிக்கலாம். அடுத்து வேல்மாறல் படிப்பது, கந்தர் அலங்காரம் படிப்பது. ஸோ இந்த மாதிரி திருப்புகழில் உங்களுக்கு தெரிந்த திருப்புகழ்களை நீங்கள் படிக்கலாம். இது படிச்சுட்டு நீங்கள் அதாவது காலை அதை படிக்கிறது, ஈவினிங்கும் அதே மாதிரி காலை மாலை இரு வேளையிலையும் நம்ம வந்து பூஜை செய்யணும். கலசத்தை 7வது நாள் வரைக்கும் எடுக்கக்கூடாது, அதை வந்து அப்படியே தான் இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் உணவு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா மிதமான உணவு, அதாவது என்ன சொல்ல, எளிதில் டைஜஷன் ஆகக்கூடிய அப்படின்ற மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு 6 நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. மிளகு விரதம்னு சொல்லி இருக்கவங்க இருக்காங்க. ஆனால் உங்களுடைய உடல் சூழ்நிலை என்ன, அவங்க அப்படி இருக்காங்க, அப்போ அப்படி இருந்த மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு 6 வேளையும் 6 நாளும் சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் முருகன் அருள் புரிவாரா அப்படின்ன மாதிரியெல்லாம் நம்ம யோசிக்க தேவை கிடையாது. முருகப்பெருமான் கிட்ட முழு அன்பை செலுத்தினாலே, அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர், முழு சமர்ப்பணத்தை, அதாவது அவரையே நினச்சி உங்களுடைய முழு அன்பையும் அவர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா, முழு தூய்மையான அன்பை அதுதான் அவர் எதிர்பார்ப்பார். ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலன் உங்களுக்கு உண்டு. ஸோ உங்களுடைய உடல் எப்படி இருக்குது, உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது, இப்போ வேலைக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்களால் விரதத்தை முழு நேரமும் பட்டினி இருப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படிங்கிறவங்க ஒரு வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கவங்க இருக்காங்க. 3 வேளை இல்லையா 2 வேளை உணவு எடுத்துட்டு ஒரு வேளை பட்டினி இருக்கவங்களும் இருப்பாங்க. ஸோ இது உங்களுடைய என்ன சௌரியம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி 6 வகையான, இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரைஸ், வெரைட்டி ரைஸ் மாதிரி எதையாவது ஒன்று நீங்கள் செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். 7வது நாள் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு எல்லாமே வச்சு நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வச்சு திணை மாவு, பஞ்சாமிர்தம் அந்த மாதிரியெல்லாம் வச்சு நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். இதில் வந்து குழந்தை வரம் வேண்டி இருக்கவங்க மட்டும்தான் சஷ்டி விரதம் இருக்கணுமா, திருமணத்திற்காக மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. என்ன காரணத்திற்காக வேணாலும் நமக்கு முக்தி தரக்கூடியவர் முருகப்பெருமான். ஸோ அவரை சரணாகதி அடையணும் அப்படின்னா இந்த விரதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக ஒரு சிறப்பான ஒரு விரதம்.
இதை வந்து யார் வேணாலும் இருக்கலாம். நம்ம அதாவது என்ன சொல்கிறது, இவங்க தான் இந்த விரதம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்மளுடைய தொழிலில், நம்மளுடைய வியாபாரத்தில் நம்ம சிறந்து விளங்குறதுக்கும், தடைகள் இல்லாமல் வியாபாரங்கள் நடக்கிறதுக்கும், எதிரிகள் தொல்லைகள் நமக்கு நிறைய இருக்குது, அவங்கக்கிட்ட இருந்து நான் என்னை காப்பாற்றிக்கணும், எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு உங்களுடைய எந்த வேண்டுதல் கோரிக்கைகளாக இருந்தாலும் முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கையோடு இந்த விரதத்தை நீங்கள் அவங்களுக்கு இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கை மேலே பலன் உண்டு. ஸோ பூஜைக்கு நீங்கள் வந்து உங்களால் என்ன நிவேதனம், இப்போ என்னால் தினமும் வகை வகையாக எதுவும் செய்ய முடியாது அப்படின்னா தினம் ஒரு பேரிச்சம்பழம், அது உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். ஆறாவது நாள் நீங்கள் ஏழாவது நாள் நம்ம திருக்கல்யாணம் முடிக்கிற அன்னைக்கு சிறப்பாக நீங்கள் இருக்கலாம். ஸோ ஒரு நாள் விரதம் இருக்கிறதா, இல்லை 2 நாள், அதாவது முழு ஒரு வேளை சாப்பிட்றதா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து இருக்குங்க. ஸோ இந்த சஷ்டி விரதம் வந்து இந்த பிரதமை திதியிலேருந்து நீங்கள் இது வரைக்கும் இருக்கிறதுனால நிச்சயமாக நிறைய பலன்கள் இருக்குது. இதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவில் நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா விளக்கங்களையும் கொடுத்துருக்கேன். எதையாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது, உங்களுக்கு என்னென்னலாம், உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.